Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். தேசிய தலைவர், அதாவது பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா, பிரதமர் நரேந்திர மோடி போன்றவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் துணை இனி தேவையில்லை என்று அவர்கள் வெளிப்படையாக கூறிவிட்டார்கள். இனிமேல் ஆர் எஸ் எஸ் துணை எல்லாம் அவர்களுடைய துணை இருந்தால்தான் எங்களுடைய பாஜக கட்சியை நடத்த வேண்டும் என்கின்ற எந்த எந்த விதமான ஒரு ஆதாயமும் எங்களுக்கு இல்லை என்று தெள்ள தெளிவாக நட்டா போன்றவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஆர் எஸ் எஸ் இல்லாமல் பாஜகவே சலிக்க முடியாத அளவிற்கு தற்போது செய்திருக்கிறார்கள். என்னவென்றால், மகாராஷ்டிராவில் தேர்தல் வரப்போகிறது. ஆர் எஸ் எஸ் ஆதரவு இல்லாமல் மகாராஷ்டிராவில் பாஜக வெல்வது என்பது மிகப்பெரிய அளவிலான கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போது தேசிய தலைவரினுடைய பதவியில் ஏக்நாத் ஷிண்டே எப்படியாவது வந்து சேரலாம் என்று கங்கணம் கட்டிவிட்டு தன்னுடைய ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திற்கு சென்று தற்போது கெஞ்சிக் கொண்டிருக்கிறார். எப்படியாவது தன்னை தேசிய தலைவராக மாற்ற வேண்டும். அதற்கு ஆர் எஸ் எஸ் அளித்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், modi மற்றும் நட்டா மன்னிப்பு கேட்டாலோ அல்லது தாங்கள் சொன்னதை திரும்ப எடுத்தாலோ அல்லது அவர்கள் ஒட்டுமொத்தமாக தங்களுடைய பதவியை விட்டு ராஜினாமா செய்து ஒரு பாஜகவினுடைய உறுப்பினர் போல் இருந்தால் மட்டும்தான் ஆர் எஸ் எஸ் இனிமேல் இவர்களுக்கு துணை போகும் என்றும், ஆர் எஸ் எஸ் நீக்கங்கள் பற்றிய விஷயங்கள் எல்லாம் பாஜகவிற்கு அத்துபடி என்றும், கண்டிப்பாக அதன் மூலம் பாஜகவிற்கு தான் பிரச்சனை என்றும் ஆர் எஸ் எஸ் மூலமாக சொல்லியிருக்கிறார்கள். இடைத்தரகர் போல் பாஜகவிற்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இடையே இடைத்தரகர் போல் தற்போது ஏக்நாத் ஷிண்டே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மகாராஷ்டிராவில் நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்று தற்போதைய முதலமைச்சரான தேவேந்திர பட்னாவிஸ், துணை முதலமைச்சரான ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் தலைமையிலான என்சிபி ஒற்றைக்கட்டாக தேர்தலை எதிர்கொள்கிறது. ஆனால் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய சரத்பவாரினுடைய என்சிபி, உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனா, அதன் பின்பு காங்கிரஸ் கட்சி ஆகிய மூன்று கூட்டணிகளும் சேர்ந்து இந்தியா கூட்டணியாக போட்டியிடுகிறது. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் மகாராஷ்டிராவில் பாஜக மற்றும் சிவசேனா கட்சி, அதாவது ஏக்நாத் ஷிண்டேவினுடைய சிவசேனா மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்திருந்தது நமக்கு தெரியும். அதனால் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் இதே வீழ்ச்சி இருந்தால் கண்டிப்பாக ஆட்சியை பாஜக மற்றும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கூட்டணி ஆட்சியை இழந்துவிடும் என்பதில் எந்த அளவிலும் சந்தேகமில்லை. அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக தற்போது தன்னை தேசிய தலைவராக, அதாவது ஜே பி நட்டாவினுடைய இடத்தில் உட்கார வைப்பதற்காக இப்போதிலிருந்தே ஆர் எஸ் எஸ் காலை நக்க ஆரம்பித்து விட்டார் நம்முடைய ஏக்நாத் ஷிண்டே. இப்போது இடைத்தரகர் போன்று ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவுக்கும் ஒரு இடைத்தரகர் போன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எப்படியாவது இவர்களுக்கான ஒரு பாலம் அமைத்து இரண்டு பேரையும் ஒரு வழிக்கு கொண்டு வந்துவிட்டால் தான் தேசிய தலைவராக மாறிவிடலாம், மகாராஷ்டிரா தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற கனவை கண்டு கொண்டிருக்கிறார் ஏக்நாத் ஷிண்டே. ஆனால் ஆர் எஸ் எஸ் சொல்வது போன்று கண்டிப்பாக modiயோ ஜே பி நட்டாவோ தங்களுடைய பதவியிலிருந்து விலகி உறுப்பினர் பதவிக்கு வந்தாலோ அல்லது மன்னிப்பு கேட்டாலோ மட்டும்தான் ஆர் எஸ் எஸ் இவர்களுக்கு துணை போகும் என்பதை அவர்கள் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆர் எஸ் எஸ் உதவி இல்லாமல் எப்படி ஏக்நாத் ஷிண்டே அல்லது தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையிலான பாஜக கூட்டணி மகாராஷ்டிராவில் வெற்றி பெறப்போகிறது அல்லது லோக்சபாவினுடைய தாக்கம் கண்டிப்பாக மீண்டும் இருக்கிறதா, மகாராஷ்டிர மக்கள் இந்திய கூட்டணியை தேர்வு செய்வார்களா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.